திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கோயிலின் வழக்கப்படி கார்த்திகை தீபம் அன்று மாலை ஆறு மணி அளவில் மலையில் உள்ள உச்சி பிள்ளையார் கோயிலில் எப்போதும் போல தீபம் ஏற்றப்பட்டது. மற்ற நாட்களில் மலையில் தீபம் ஏற்றும் வழக்கம் இல்லை என்று திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் அர்ச்சகர்கள் கோயில் நிர்வாக அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதியுள்ளனர். ரஷ்யாவில் ஸ்னாப்சாட் ஆப்பை பயன்படுத்த தடை விதித்தது அந்நாட்டு அரசு. தீவிரவாதிகள் தங்களுக்குள் ரகசியமாக தொடர்பு கொள்ள இந்த ஆப்பை உபயோகிப்பதாக குற்றச்சாட்டு. ரஷ்ய அதிபர் புதினுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் பாரம்பரிய வரவேற்பு. விமான நிறுவனங்களுக்கு விதிக்கப்பட்ட புதிய விதிமுறைகளை திரும்ப பெற்றது டிஜிசிஏ. விமானிகளுக்கு கூடுதல் ஓய்வு நேரம், வாரத்தில் இரண்டு நாட்கள் கட்டாய விடுப்பு உள்ளிட்ட பல்வேறு விதிகளால் இண்டிகோ விமான சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து புதிய விதிகள் திரும்ப பெறப்பட்டன. வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் சுள்ளியம் புள்ளி இருபத்தி ஐந்து விழுக்காடு குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் அறிவிப்பு. இந்த குறைப்பை அடுத்து ரெப்போ விகிதம் ஐந்து புள்ளி இருபத்தி ஐந்து விழுக்காடாக நிர்ணயம். ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்படுவதன் மூலம் வீடு, வாகன கடன்களுக்கான வட்டி குறையும் என எதிர்பார்ப்பு. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் விசாரணை வரும் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சிஐஎஸ்எஃப் படையினர் திருப்பரங்குன்றம் சென்று அங்குள்ள நிலவரம் குறித்து அறிக்கை தாக்கல் செய்யவும், மேலும் ஏன் உத்தரவை நடைமுறைப்படுத்தவில்லை என்பதை விளக்கும் அறிக்கையை தாக்கல் செய்யுமாறும் தனி நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் தற்போது வரை அமெரிக்காவிலிருந்து மூன்றாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி எட்டு இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என மாநிலங்களவையில் அமைச்சர் ஜெய்சங்கர் பதில். கடந்த ஆண்டு ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு பேர் நாடு கடத்தப்பட்ட நிலையில் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் நடவடிக்கைகளை ட்ரம்ப் தீவிரப்படுத்தியதால் இந்த ஆண்டு எண்ணிக்கை இரட்டிப்பு. இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து மொத்தம் பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி இரண்டு இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இந்திய விமான போக்குவரத்து வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு நாடு முழுவதும் இன்று ஒரே நாளில் ஐநூற்றி ஐம்பது இண்டிகோ விமானங்கள் ரத்தாகியுள்ளன. விமானிகளுக்கான புதிய விதிமுறைகள், ஊழியர்கள் பற்றாக்குறை, மோசமான வானிலை, பயணிகள் நெரிசல் உள்ளிட்ட காரணங்களுக்காக இந்த நடவடிக்கை என நிர்வாக தரப்பில் விளக்கம். டெல்லியில் இருக்கும் பிரதமர் இல்லத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின். இருபத்தி மூன்றாவது இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் பங்கு கொள்கிறார். இதில் இரு நாடுகளிடையே முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்ப்பு.
கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் நான்கு உலைகளை செயல்படுத்துவது குறித்து இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் புதின், பிரதமர் மோடி இடையே பேச்சுவார்த்தை. ஆறு உலைகளில் தற்போது இரண்டில் மின் உற்பத்தி நடக்கிறது. மூன்றாவது உலைக்கான யுரேனியம் எரிபொருள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.